Hi hello friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் என்ன vlogனு கேட்டிங்கன்னா Sunday vlog தான். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சோன்னா வந்து உங்களுக்கு என்னோடய பசங்களுக்கு பூஸ்ட் எடுத்து போட்டு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி நான் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எப்போவுமே வந்து சண்டேனாவே நம்மளுக்கு போர் அடிக்கும், நம்ம வந்து டயர்டாக இருப்போம். சண்டே ஒரு நாள் தான் லீவு, நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து பொண்ணுங்க எல்லாருமே ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் நமக்கு இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்காக இருக்கணும் செய்யணும், ஏன்னா நம்ம ஹஸ்பண்டுக்காக வந்து இன்றைக்கி வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சுறுசுறுப்பாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் எல்லாருமே வீட்டில் இருக்கையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம வீட்டில் இருக்கோம், இன்றைக்கி ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் குழந்தைகளை வெளியே கூட்டிகிட்டு போகணும், நம்ம ஒய்ஃப் வீடு நாள் ஃபுல்லாக நம்ம வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி வந்து நான் என்ன vlog பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா Sunday vlog தான். இன்றைக்கி ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சோன்னே என் பசங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தாச்சு. காஃபி கிடையாது, நான் எப்போவுமே வந்து பால் கொடுப்பேன். இப்போ பசங்க வந்து பூஸ்ட் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பூஸ்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். பூஸ்ட்டில் என்ன உங்களுக்கு வந்துன்னு கேட்டிங்கன்னா, நான் பேக்கெட் எப்போவுமே வந்து பாட்டில் வாங்க மாட்டேன், பேக்கெட் தான் வாங்குவேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக்கெட் வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், பாட்டில் வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபா வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சண்டே வந்து ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். நான் பிரியாணி செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் செய்யலை. மட்டன் குழம்பும் ரத்த பொரியலும் தான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? நான் ஃபுல்லாக ஆல்ரெடி காலையிலேயே எழுந்திரிச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு பழைய சாப்பாடு இருந்ததுனால அதை நாங்கள் சாப்பாடு கரைச்சி குடிச்சிட்டோம். பசங்களுக்கு வந்து பூஸ்ட் மட்டும் போட்டு கொடுத்துட்டு நான் ஒரு டீ வந்து போட்டு குடிச்சிட்டேன். இப்போ வந்து என் வீட்டுக்காரர் வந்து மட்டனும் இதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து நான் குக்கரில் வச்சிட போகிறோம். ஏன்னா மட்டன் குக்கரில் வச்சா நமக்கு கொஞ்சம் குயிக்காக வெந்துடும், அதனால தான். இங்கே பாருங்கள், வெங்காயம்லாம் நான் வந்து இன்றைக்கி நான் வந்து கலெக்ஷன் போடலான்ட்டு இருந்தேன். ட்ரெஸ் நான் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, ட்ரெஸ் கலெக்ஷன் காலையில் போகலான்ட்டு இருந்தேன். என்னென்னு தெரியல, நான் காலையில் எந்திரிச்சதே வந்து 9 மணிக்கு தான் எந்திரிச்சேன். 9 மணிக்கு எந்திரிச்சிட்டு சரி ஓகே இன்றைக்கி ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பசங்க கூட கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே வந்து சண்டே ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னா ஓடிடுவேன் நான். சரி இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல் டே நம்ம இருக்கலாம், இருந்துட்டு நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வீட்டில் இருந்துட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம் ஃபுல்லாக நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு இந்த கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகாயும் கொஞ்சமும், மிளகா வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? கொஞ்சம் சீரகம் 2 ஸ்பூன் கிட்ட வரும் சீரகம். அதே போல் சோம்பு 2 ஸ்பூன் கிட்ட, மிளகு, கிராம்பும் பட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் 2 கிராம்பு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே அது வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அரிசி வந்து ஊற வச்சாக்குனா தான் எங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும் இந்த அரிசி. ஓகேங்களா? அதனால் நான் ஊற வச்சுருக்கிறேன்.
இது வந்து ஒரு சைடாக ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கடையில் இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி நாங்கள் வந்து அடுப்பு க்ளீன் பண்ணி விட்டு தான் நம்ம செய்கிறோம். இருந்தாலுமே என்னோடய அடுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குக்கர்லாம் விசில் வந்துச்சு அப்படின்னா இந்த மட்டன் வைக்கிறப்ப மட்டும் எனக்கு அடுப்பு ரொம்ப கசகசன்னு ஆயிருங்க. எனக்கு அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நானும் எவ்வளவோ தண்ணி கம்மியாகவும் வச்சு பார்த்துட்டேன். இந்த மட்டன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏகமாக அடுப்பெல்லாம் கீழெல்லாம் ஒரு சில டயத்தில் சிந்திருங்க. எனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்களா. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் மல்லித்தூள் போடுறேன். கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா போடுறேன். நான் எப்போவுமே மட்டன் மசாலா போட மாட்டேன். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் மசாலா போடுறேன். ஓகேங்களா. அதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு சைடு ஆறட்டும் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் ரத்த பொரியலுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ரத்த பொரியல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது வேணும்னா நான் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அப்படின்னா மேலே ஐக்கானில் கொடுக்குறேன். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா ரத்தத்தில் வந்து மேக்ஸிமம் அந்த ஆடு வந்து முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து மேக்ஸிமம் கழுவிட்டால் எவ்வளோ நல்லது. நான் 2 டைம் 3 டைம் வந்து கழுவிக்குவேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி கசக்கி வச்சுக்கணும். ப்ளட்டை பொறுத்தளவுக்கு நல்லா கசக்கி வச்சுக்கணுங்க. ஓகேங்களா. நான் வந்து வெங்காயம் நிறையா போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெங்காயம் நிறையா போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ப்ளட்டு வரும். அதுக்காகத்தான் நம்ம இப்போ நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். புளி எதுக்காக ஊற வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசத்துக்காக தான். நம்ம நான்வெஜ் எடுக்கிறப்பவே பொதுவாகவே வந்து ரசம் வச்சு வைக்கிறது எவ்வளோ பெட்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நேரம் சாப்பிட்லாம் நான்வெஜ்ஜு. நைட் நம்ம சாப்பிடையில என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஜீரண சக்தி இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம ரசம் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் நைட்டில் நம்ம சாப்பிட்றப்போ ரசம் ஊற்றி சாப்பிட்றப்போ கொஞ்சம் நான் வந்து அப்படி தான் மேக்ஸிமம் எப்போவுமே ரசம் வச்சுருவேன். இருந்தாலுமே நான்வெஜ் செய்கிறப்ப மேக்ஸிமம் ரசம் வச்சுருவேன். ஓகேங்களா. இப்போ ஒரு சைடு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ரத்தமும் வெந்துட்டு இருக்குது. ரத்தம் தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மட்டன் வந்து விசில் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 5 விசில் விட்டால் போதும். 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணேன்னு கேட்குறீங்க. இப்போ வந்து நான் வந்து அரிசி களைஞ்சிட்ருக்கேன். அரிசி களைஞ்சு நம்ம அரிசி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம குக்கர் இறக்கி வச்சுட்டு வச்சுக்கலாம் இல்லையா? அதனால தான் இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. என்னோடய வடச்சட்டி பார்த்தா உங்களுக்கு வந்து கருகுன மாதிரி தெரியும். ஆனால் வெங்காயம் கருகவெல்லாம் இல்லைங்க. என் வடச்சட்டி அது மாதிரி இருக்குது. வடச்சட்டி வந்து நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, ஏமா விலாகை போட்டு நீ ஏமா வடச்சட்டி இப்படி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, நம்ம வந்து எப்பவும் போல் இயல்பாக இருக்கிறது தான் விலாகு அப்படிங்கிறது. என்னை பொறுத்தளவுக்கு நான் வீடியோவுக்காக நான் வந்து என்ன மாற்றிக்கிட்டேன் அப்படின்னா, புதுசு புதுசாக ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா அது ஆடம்பர செலவாக தான் இருக்கும். அதுக்காக நான் எப்பவும் போல் நான் வீடியோக்காக நான் வீடியோ பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொருள் காசு போட்டு வாங்காமல் நான் எப்பவும் போல் எங்கிட்ட இருக்கிற பொருளை வச்சே தான் வந்து நான் vlog போடுறேன். இது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்குமாங்கிறது எனக்கு தெரியல. பிடிச்சவங்க மறக்காமல் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் நானாக தான் இருக்கேன், நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இனி வர காலத்தில் வேணால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம மாற்றிக்க ட்ரை பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் வீட்டில் வந்து நான் இப்படி தான் சமைப்பேன், இதுக்காக நான் வீடியோக்காக மாற்றினேன் அப்படின்னா என்ன நானே மாற்றிக்கிட்ட மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அனாவசியமாக நான் செலவு பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இப்போ ரொம்ப பழைய சட்டி, வடைச்சட்டி, ஓகேங்களா? சரி ஓகே, நம்ம vlogக்குள்ளே போகலாம். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ எப்போவுமே என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, சமைக்கிறப்பவே பாத்திரங்கள் எல்லாமே கழுவி வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம பாத்திரம் வளர்க்குறதுக்கு ஒரு டைம், இல்லை சமைக்கிறதுக்கு ஒரு டைம்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம சமையல் வேலையும் முடியாது, பாத்திரம் கழுவுற வேலையும் முடியாது. இதுக்கு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி என்னோடய சமையல் கட்டு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால வந்து நான் அப்பப்போவே கழுவி கழுவி எல்லாமே எடுத்து கமுத்தி வச்சுருவேங்க. ஓகேவா? சமையல் கட்டு சின்னது கிடையாது, அந்த சமையல் செய்கிற இடம் எனக்கு வந்து ஸ்லாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப அங்கே இக்கிட்டு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் பாத்திரம் எல்லாமே அப்பப்போ நான் கழுவி வச்சுருவேன். ஓகேங்களா? அப்போ இப்போ ஃப்ரிட்ஜு நான் க்ளீன் பண்ண போகிறேன். நான் பீரியட்ஸ் டைம் வந்து எனக்கு முடிஞ்சுது. பீரியட்ஸ் ஆஃப்டர் பீரியட்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். மந்த்லி க்ளீனிங் தான். இப்போ வந்து நான் இடையில இடையில வந்து நான் ஃப்ரிட்ஜு வந்து நான் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரப்போ க்ளீன் பண்ணி வச்சுருவேன். மாவாட்டி வச்சாலுமே அதை ஃப்ரிட்ஜில் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வச்சுருவேன். இருந்தாலும் இது மந்த்லி க்ளீனிங். இதை வந்து நான் வந்து பீரியட்ஸ் முடிஞ்சுது. பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணுறது தான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக டோட்டலாக ஹவுஸ் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அந்த மந்த்தே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மேல் வேலைகளை மட்டும் செஞ்சால் போதும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா உடனே வந்து உடனே ஒரே டைமில் ஒரே நாளில் உட்காந்துட்டு எல்லா வேலையுமே செய்கிறதுக்கு நம்ம சின்ன சின்ன வேலையில் அப்பப்போ அப்பப்போ செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்பவுமே ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். ஓகேங்களா? நான் இது வந்து நாளைக்கு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். அதனால இன்றைக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சண்டேங்கிறனால இன்றைக்கி ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி விட்டுறலாம், சமையல் கட்டு ஃபுல்லாக அந்த திட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறலான்னு பிளான் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா எனக்கு வந்து சின்ன வீடாக இருக்கிறவங்களுக்கு ஓகே, நம்ம ஒரு நாள்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். என்னோடய வந்து வீடு வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு நாளாக செய்யணும். இல்லைனா ரொம்ப ஆல்ரெடி நம்ம வந்து பீரியட்ஸ் டைம்னாவே பேக் பெயின், இடுப்பு எல்லாமே பெயினாக ஃபுல்லாக பெயினாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இது வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிப்ஸ் கொடுக்குறேங்க பாருங்கள். ஆல்ரெடி வந்து இந்த ஃப்ரிட்ஜு க்ளீனிங்க்கு வந்து நான் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்குறாந்தா அதை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் வந்து இந்த டிப்ஸ் நான் சொல்லி கொடுக்க மறந்துட்டேன். இது ஃப்ரிட்ஜு வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், டீப் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க. இது பார்த்தவே உங்களுக்கு தெரியும். வீடியோவில் வந்து நான் எடுத்திருப்பேன், அந்த கப் எடுத்திருப்பேன். அந்த கப்பில் வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு போய் அந்த வழியாக தான் நம்மளுக்கு மேலேருந்து அந்த ஃப்ளீசர் இருக்கு இல்லையா, ஃப்ளீசர்லேருந்து தண்ணி ஃபுல்லாக இறங்கி பேக் சைடு வழியாக இந்த வழியாக வரும். இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே என்னோடய கப்பில் வந்து தண்ணி வர மக்களை வந்து இவ்வளோ அழுக்கெல்லாம் இருக்காது. இப்போ வந்து அந்த டியூப் நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அந்த டியூப்லேருந்து உங்களுக்கு நிறையா வந்து டஸ்ட்டெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் பசங்க வந்து பால் இதெல்லாம் கண்டது கிடையாது அந்த ஃப்ளீஸில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க எடுக்கிறப்ப ஐஸ்கிரீம்லாம் எடுக்கிறப்ப சிந்திடுவாங்க. சிந்துறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த டஸ்ட்டில் வந்து உள்ளே அடைச்சிக்கும். நிறைய டிப்ஸ் இது மாதிரி டிப்ஸ் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க.
உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த சீமர் குச்சி இருக்குது, சீமர் குச்சி வச்சு லைட்டாக ரொம்ப உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நான் லைட்டாக குத்தி விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற கசடு எல்லாமே அந்த பைப் வழியாக வந்து பேக்கில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு பேக்கில் வந்து உங்களுக்கு தண்ணியில் வந்து கீழே ஸ்டோர் ஆயிரும். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜை வந்து அந்த பட்டன் அமுத்தணும் இல்லையா, அந்த பட்டனை அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரீசர் தண்ணி எல்லாம் வந்து அந்த ஐஸ் கட்டி ஆயிருக்கும் இல்லையா, அந்த ஐஸ் கட்டியெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிரு பேக் வழியாக உங்களுக்கு பின்னால் வந்து வந்துடும். ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஏன் ஃப்ரிட்ஜ் லைட் ஆஃப் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அது வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா அப்படின்னா அது கிளியராக தெரியாது அப்படிங்கிறக்காக தான் நான் அந்த லிக்விட் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸ்பாஞ்சில் தாங்க தொடச்சிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஸ்பாஞ்ச் இது மாதிரி ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஸ்டீல் நாரெலாம் போட்டு யூஸ் பண்ணிடாதீங்க, கழுவிடாதீங்க. ஏன்னா ஸ்டீல் நார் நான் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த இடம்ல கிராச்சஸ் கோடு கூட ஆயிரும். அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஃபேன் போட்டு விட்றேன். ட்ரை ஆகட்டும். பின்னால் சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டேங்க. அதுக்கடையிலே ப்ளட்டு பொரியல் எல்லாமே ஆயிடுச்சு. குழம்புக்கு மசாலாலாம் கலக்கி விட்டு நான் அடுப்பில் வச்சு விட்டேங்க, குக்கரில் வச்சு விட்டுட்டேன். இது எல்லாமே இப்போ வந்து ஃப்ரிட்ஜு பிளேட்டு எல்லாமே வந்து அந்த கண்ண இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அது கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜில் ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து நான் வெயிலில் வைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா வெயிலில் வச்சா நம்ம வெளியே கொண்டு போகல என்னன்னு கேட்டிங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து உள்ள ஃபேன் காற்றுலேயே வச்சுருவேன், வெளியே வைக்க மாட்டேன், டேபிள்லேயே வச்சுருவேன். ஓகேங்களா? இப்போ நல்லா நல்லா கழுவி முடிச்சுட்டு நான் வந்து அந்த லிக்விட் யூஸ் பண்ணி தான் கழுவுறேன். ஓகேங்களா? நல்லா கழுவி விட்டு எடுத்து நான் ட்ரை ஆக்கி இப்போ எல்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சிடலாங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நல்லா கமுத்தி வச்சாச்சு. கமுத்தி வச்சு நான் திருப்பி விட்டு நல்லா காய வச்சு கமுத்தி வச்சுருவேங்க. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இறாலும் மீனும் வாங்கிட்டு வந்துட்டார். நான் கேட்டேன், ஏங்க மாமா அதான் சமைச்சாச்சுல, அதுக்குள்ளே எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். பசங்க தாண்டி கேட்டார், இறால் கேட்டாங்க, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஆனால் இப்போ செய்ய மாட்டேன் மாமா, எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சுது, நான் கலெக்ஷன் வேறு போகணும், இப்போவே மணி 3 கிட்ட ஆச்சு, அதனால் கலெக்ஷன் போகணும், நாளைக்கு தான் செய்வேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே செஞ்சுக்காத, இன்றைக்கி மட்டன் குழம்பு இருக்குதுல்ல அப்படின்னாரு. Okay super. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி சமைச்சு முடிச்சாச்சு, அப்புறம் இதுவும் மிச்சமாகும் அதுவும் மிச்சமாகும், அதனால் வேண்டாம் மாமா, நான் ஃப்ரீசரில் வச்சிடல, கழுவி க்ளீன் பண்ணி நான் ஃப்ரீசரில் வச்சிட்றேன், அதுக்கப்புறம் வேணால் நாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு காட்டி சரி ஓகே அப்படின்ட்டாரு. இப்போ நான் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே ட்ரை ஆகி காஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நம்ம தேவையான பொருள் எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாமே எடுத்து வச்சிடலாங்க. இது எல்லாமே நான் சமைக்கிறப்பவே இந்த வேலையை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்கிறப்போ இப்போ வந்து நம்ம குக்கரில் நம்ம வச்சு விட்டுட்டோம், ஆல்ரெடி அது குழம்பு ஆகிட்டு இருக்கும். நம்ம அதுக்கிடையிலேயே இந்த வேலையை எல்லாமே செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். அதை விட்டு போட்டு நம்ம இதுக்கு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த காய்கறி இருக்கு இல்லையா, இந்த காய்கறி ஸ்டாண்டு வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து இந்த ஸ்டாண்ட் வைக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த வெயிட்டுக்கு வந்து கீழே ரொம்ப சாஞ்சிருது, மேலே எதுவுமே வைக்க முடியறது கிடையாது. நான் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் ஏன்டா வாங்கினோங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னு கேட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம இந்த ஸ்டாண்டில் இப்படி சொருகி வச்சிட்டோம் அப்படின்னா மேலே எந்த பாத்திரமே வைக்க முடியாது. நம்மளுக்கு மெயினாக வந்து இந்த ஸ்டாண்டில் பாத்திரங்க நம்ம திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக தான் அந்த இடமே நம்மளுக்கு தேவைப்படும்.
இதுக்கு ஏன்டா நம்ம வாங்கணும்னு ஆயிடுச்சு, பேசாமல் நம்ம கவர்லேயே வச்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே வாங்கியாச்சு, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறக்காக காய்கறியெல்லாம் ஸ்டோர் பண்ணி ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி நான் அடுக்கி வச்சுட்ருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தக்காளி எப்போவுமே நான் இப்படி தான் வைப்பேன். நீங்கள் என்ன கூடையில் வைக்காமல் இப்படி வைக்கிறீங்கன்னு நினைக்கலாம். நான் எப்போவுமே இப்படி தான் வைப்பேன். அப்போ தான் அழுகாமல் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. ரசத்துக்கும் அரைச்சாச்சு, குழம்புக்கு எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ எல்லாமே டேபிள் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. அப்போ தான் நம்ம வேலை நம்மளுக்கு ஈஸியாக முடியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து மேக்ஸிமம் எல்லா வேலையுமே முடிச்சாச்சு, சமையல் வேலையுமே முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இனி என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா குழம்பு ரசம் எல்லாமே ஆயிடுச்சு. ரத்தமே சமைச்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து ஃபுல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே நான் கழுவி வச்சுட்டேங்க. இப்போ வந்து ஈவினிங் கிட்ட கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கலெக்ஷன் கிளம்பணும். கிட்டத்தட்ட நாங்கள் சாப்பிட்றப்பவே 3:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் கலெக்ஷன் வந்து இதெல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு கலெக்ஷன் கிளம்பியாச்சு. நான் குளிச்சுட்டு எல்லாமே கிளம்பியாச்சுங்க. பாருங்கள், எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டு, சரி மாமா நான் கலெக்ஷன் போயிட்டு வரேன், லேட் ஆயிருச்சு, நான் போனால் ரொம்ப இருட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். நான் காலையில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போவேன். நான் ஈவினிங் டைம் போகிறதுனால நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல, நான் ரொம்ப இருட்டாயிருச்சு இல்லையா, அது ஞாயிற்றுக்கிழமை வேறு, அதனால் சரி வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சும்மா கலெக்ஷன் மட்டும் போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் வரையிலே சந்தைக்கும் போயிட்டு வந்துட்டேங்க. 8:30 கிட்ட ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு வரையிலேயே. சந்தைக்கு போயிட்டு காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே இவங்க எல்லோரும் சாப்பிட்டாங்க. மறுபடியும் சாப்பிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு குக்கரில் அப்படியே கரண்டியோட வச்சுருக்காங்க. எனக்கு இப்படி பிடிக்கவே பிடிக்காது இப்படி வச்சா. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட. ஆனால் இருந்தாலுமே அந்த தப்பை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பூச்சி ஏதாவது ஒன்று போயிடலாம், அதுக்காகத்தான் நான் கருப்பம்பூச்சியில் போயிடலாம். நைட்டில் தான் கருப்பம்பூச்சியில் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுக்காக தாங்க. இப்போ வந்த உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்தோடனே இருக்கிற பாத்திரம்லாம் அப்படி இப்படி சாப்பிட்டு போட்டு வச்சுட்டாங்க. வந்தோடனே பாத்திரத்தை எல்லாமே கழுவிட்டு நான் வந்து ரசத்தோட சாப்பிட்டேன். எனக்கு குழம்போட சாப்பாடு பிடிக்கல. ஆனால் 3:30க்கு தானே நம்ம சாப்பிட்டோம், மறுபடியும் சாப்பிட்டா ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரசத்தோட மட்டும் சாப்பிட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாமே கழுவி வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாமே எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம், அப்படியே ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கும் அந்த வீடியோ போட்டாச்சுங்க. ஸ்டோர் பண்ணி எடுத்து எல்லாமே வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு நாளைக்கு வந்து திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வீடெல்லாம் நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா பீரியட்ஸ் டைம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாலே நம்ம சின்ன சின்ன வேலையில முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அடுத்த நாள் நம்ம வந்து வீடு க்ளீன் பண்ணுறப்போ ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்லிக்கு நான் எப்போவுமே வந்து வீடு க்ளீன் பண்ணுறப்பவே என்ன பண்ணுவேன்னா, அரிசிக்கு இட்லிக்கு ஊற வச்சிருவேன். ஏன்னா நம்ம இட்லிக்கு ஊற வச்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வீக் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியும். டக்குன்னு வந்து பசங்க ஏதாவது கேட்டாங்க கூட தோசை சுட்டு கொடுத்துடலாம். இட்லி வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் யோசிக்கணும், நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு. இட்லிக்கு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து மேக்ஸிமம் முன்னாலேயே வந்து நான் வந்து வீடு துடைக்கிறப்பவே க்ளீன் பண்ணி நான் வந்து இட்லிக்கும் ஆட்டி வச்சுடுவேன். ஓகேங்களா? இப்போ மெஷர்மெண்ட்லாம் போட்டு வெந்தயம் வந்து நிறைய நீங்கள் ஊற வைங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து வெந்தயம் நிறைய சேர்த்தலாம் கொஞ்சம் கசப்பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வெந்தயம் ரொம்பவுமே கூலிங்காக இருக்கும் உடம்புக்கு. நம்ம இப்படியெல்லாம் இடையில இடையில வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டா தான் உடம்பு கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து வெந்தயம் எல்லாமே கழுவி நம்ம நைட்டை வந்து நல்லா கழுவி வச்சுருங்க. அப்புறம் வந்து நீங்கள் உளுந்து ஊற வைக்கல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உளுந்து ஊற வச்சுட்டு நல்லா கழுவிக்கோங்க. 2 டைம் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சாதான் காலையில் எழுந்திரிச்சு நம்ம உளுந்து ஆட்டையில் இந்த வெயிலுக்கு வந்து உளுந்து வந்து ரொம்பவுமே நீத்து போயிடும். அதனால் வந்து ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சிட்டிங்கன்னா காலையில் நேரத்துலேயே ஆட்டிடுங்க. நேரத்தில் ஆட்டினீங்க அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உளுந்து நல்லா பஃப்பாக வரும். இல்லை அப்படின்னா உளுந்து வந்து நீத்து போன மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? நான் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிட்றேன். ஃப்ரீசர் மீன்ஸ் அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். ஓகேங்களா? இப்போ நல்லா அரிசியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நைட்டே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம போர்வையெல்லாம் போத்தி படுக்க போகிறதில்ல. அதனால் எங்கள் வீட்டில் ஒர்க் ஷாப் வேலையெல்லாம் செய்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெட்ஷீட்டெல்லாம் வந்து ஸோ பெட் கவர் எல்லாமே வந்து ரொம்ப வந்து அந்த ஆயில் இது எல்லாமே பட்டிருக்கும். அதனாலேயே மேக்ஸிமம் டார்க் கலராக தான் எல்லாமே பெட் கவர்லேருந்து எல்லாமே வாங்கி போடுவேன். ஏன்னா ஒர்க் ஷாப் வேலை செய்கிறாங்க, அப்படியே வந்து படுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த ஆயில் க்ரீஸ் எல்லாம் வந்து படும் இல்லையா? அதனால் வந்து முன்னத்த நாளே பெட் கவர் எல்லாமே ஊற வச்சுட்டேங்க. இப்போ நைட் வேலை முடிஞ்சுது. இப்போ காலையில் எழுந்திரிச்சு இதெல்லாம் ஆட்டி வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.